தேவதானப்பட்டியிலிருந்து கொஞ்சம் தொலைவில் உள்ள மலை கிராமம் தாண்டிக்குடி. அந்த நாள் காலை அப்பச்சி மன்னாடி என்பவர் வேட்டைக்கு கிளம்பி காட்டுக்குள்ள போனாரு. அன்னைக்கு எந்த காட்டு விலங்கும் அவருக்கு கிடைக்கல. சோர்வா ஒரு மரத்தடியில உட்கார்ந்து கொஞ்சம் கண்ண சந்துட்டாரு. அந்த நேரத்துல ஏதோ ஒரு சத்தம் கேட்டது. கண் விழித்து பார்த்த அவருக்கு ஆச்சரியமா இருந்தது. அந்த காட்டுக்குள்ள ஒரு அழகான சிறு குழந்தை தனியாக விளையாடிட்டு இருந்துச்சு. இந்த காட்டுக்குள்ள தனியா ஒரு குழந்தை இருக்குதா என்ற எண்ணத்தோட பக்கத்துல போய் அந்த குழந்தையை எடுத்து, நாம இந்த குழந்தைய வளர்ப்போம் என்ற எண்ணத்தோட தனது கைப்பையில் வைத்திருந்த கோணி பையில போட்டாரு. வீட்டுக்கு திரும்பும் போதும் அந்த குழந்தை பையில சத்தமா கத்திட்டு இருந்தது. ஆனா வீட்டுக்கு போற தூரம் குறையும் போது அந்த பையின் சத்தம் மெல்ல மங்கியது. வீட்டுக்கு போய் பையை திறந்து பார்த்ததும் அவர் பதறி போனாரு. குழந்தைய காணோம். அதுக்கு பதிலா அந்த குழந்தை உடுத்தியிருந்த மஞ்சள் பட்டு, காதோலை, கருகமணி மற்றும் சிறுவர்கள் விளையாடும் சில பொம்மைகள் தான் இருந்துச்சு. மனதில் மிகுந்த ஏமாற்றமும் குழப்பமும் அடைந்த மன்னாடியார் அந்த பொருட்களை ஓரமா வச்சிட்டாரு. ஆனா அதே இரவு அவர் குடும்பத்துல எல்லாத்துக்கும் திடீர்னு விஷக்காய்ச்சல் வந்தது. ஏதோ தவறு நடந்திருக்குன்னு உணர்ந்த அவரு அந்த பொருட்களை ஒரு மூங்கில் பெட்டியில வச்சு தலையாற்றில் ஆற்றோடையாக விட்டுட்டாரு. அன்று காலை காட்டாற்று வெள்ளம் கோபத்துடன் கரையை கடந்து பெருக்கெடுத்து ஓடினது. அந்த கிராமத்து ஆண்கள் ஒரு சேர கூடினாங்க. மூங்கில் மரங்களை வெட்டி பிடுங்கி ஒன்றுக்கொன்று பின்னி ஆற்றுக்கு எதிரே ஒரு தற்காலிக அணையை அமைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா வெள்ள நீர் அணைக்கு இடைவெளியில இன்னும் வேகமா பாய்ந்தது. அந்த நீர் சுழற்சி தடுப்பை தாண்ட முயற்சித்தது. அந்த மூங்கிலணை பக்கத்துல ஒரு கண் பார்வையற்ற நபர் தன் கண்கள் இல்லனா கூட எதையோ உணர்ந்தாரு. அவரு பக்கத்துல கூடியிருந்த கிராம மக்கள் ஏதோ ஒரு அதிசயத்துக்காக காத்திருந்தாங்க. அவங்க ஒவ்வொருத்தங்க முகத்திலையும் எதிர்பார்ப்பு, பயம், நம்பிக்கை நிரம்பி இருந்தது. காற்று வீசும் ஒலி மட்டுமே சத்தமா இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி அந்த பெண்மணி தூக்கத்துல இருந்த தன்னோட மகனை பார்த்தா. அவன் நல்லா தூங்குறான்னு உறுதிப்படுத்திட்டு ஒரு சில வினாடிகள் அவனை பார்த்துட்டு சத்தமில்லாம மெதுவா அடி எடுத்து வச்சா. அந்த காட்டுக்குள்ள அவ நடந்து போகும்போது யாரோ அவளை பின்தொடர்ந்து போற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் திரும்பி பார்த்துட்டே போனா. யாருமே இல்ல. ஆனா வீட்ல தூங்குன மாதிரி கிடந்த அவளோட மகன் தன் அம்மாவை அவளுக்கு தெரியாம பின்தொடர்ந்து போறான். தினமும் ராத்திரி நம்மள தூங்க வச்சுட்டு எங்க போறாங்க, இவங்க என்னதான் செய்யறாங்கன்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும்னு தனக்குள்ள கேள்வி கேட்டுட்டே மரங்களுக்கு இடையிடையே மறைஞ்சி அவளை பின்தொடர்ந்தான். கொஞ்ச நேரத்துல அந்த பெண்மணி ஒரு மஞ்சள் துணியை எடுத்து தன்னோட கண்களை கட்டிக்கிட்டா. அந்த குச்சி வீட்டுக்கு வெளியில உட்காந்தா. கண்ல கண்ணீர் ததும்ப அழுதுட்டே யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கா. இந்த காட்சியை பார்த்த அவன் இதயம் வேகமா துடித்தது. அதுல என்ன மர்மம் இருக்கு? இது கனவா இல்ல நிஜமா? அவனுக்குள்ள ஏராளமான கேள்விகள். திகைத்து போன பையன் மெதுவா அவ பக்கத்துல நெருங்குனான். அவன் அம்மா பக்கத்துல போய் அவங்க யாரோட பேசுறாங்கன்னு பார்க்க ஆர்வம்.
யாரோ பக்கத்துல நெருங்கி வர்றத உணர்ந்த அந்த பெண்மணி கண்கட்ட அவிழ்த்துட்டு சட்டுன்னு திரும்பி பார்த்தா. இந்த நேரத்துல தன் மகன் இங்க நிக்கிறத பார்த்து அதிர்ந்த அவ, நீ இங்க எப்படி வந்த? முழுசா கேட்கறதுக்கு முன்ன பையன் தாமதிக்காம இவ்வளவு நேரம் தன் அம்மா கிட்ட பேசிட்டு இருந்த நபர் யாருன்னு அந்த குச்சி வீட்டுக்குள்ள பார்த்தான். அடுத்த நொடி அவன் தலை சுக்கு நூறா வெடித்து சிதறியது. இந்த வாரப் பதிவில் தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தேவதானப்பட்டி எனும் ஊரின் வனப்பகுதியில் அமைந்துள்ள 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த அருள்மிகு Moongilanai Kamakshi Amman அவதரித்த வரலாற்றை பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் Monamadhil. வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்பொரு காலத்தில் காஞ்சனா எனும் காட்டுப் பகுதியை சூலபாணி எனும் அசுர மன்னன் வங்கி சபுரி எனும் நகரை தலைநகராகக் கொண்டு ஆண்டு வந்தான். இவன் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் புரிந்து பல அரிய வரங்களை பெற்றிருந்தான். அதில் தனக்கு தன்னை காட்டிலும் அதிக வலிமையுடன் தான் பெற்ற அரிய சக்திகளுடன் கூடிய ஒரு ஆண்மகன் ஒருவன் பிறக்க வேண்டும் என்பதும் ஒன்று. இந்த தவத்தின் பலனால் அவனுக்கு வலிமையான ஆண்மகன் பிறந்தான். அவனுக்கு வச்சிரதந்தன் எனும் பெயரிட்டு வளர்த்து அவனை அப்பகுதியின் அரசனாக்கினான். அவனுக்கு மாங்குசானன் என்பவன் அமைச்சராகவும் துட்டபுத்தி என்பவன் தளபதியாகவும் இருந்தனர். இவர்கள் இருவரின் ஆலோசனைப்படி காட்டுப்பகுதியிலிருந்த தவசிகளையும் வேத விற்பன்னர்களையும் கொடுமைப்படுத்தத் தொடங்கினான் வச்சிரதந்தன். பிறவியிலேயே பல்வேறு சக்திகளை பெற்றிருந்ததால் அவனை யாராலும் எதிர்க்க முடியவில்லை. பாதிக்கப்பட்டவர்கள் அவனுடைய தொல்லைகள் பற்றி பிரம்மனிடம் சென்று முறையிட்டனர். அவரும் வச்சிரதந்தனை அழிக்க தேவேந்திரனை அனுப்பி வைத்தார். தேவேந்திரன் வச்சிரதந்தனின் தளபதியான துட்டபுத்தியின் தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் தனது அனைத்து படையையும் இழந்து போர்க்களத்திலிருந்து ஓடிவிட்டான். இப்படி ஓடிய தேவேந்திரன் வச்சிரதந்தனை பராசக்தியால் மட்டும்தான் அழிக்க முடியும் என்று கருதி பிற தேவர்களுடன் பராசக்தி காமாட்சியம்மனாக எழுந்தருளியுள்ள காஞ்சிபுரம் சென்று அன்னையிடம் வேண்டினர். அவர்களின் வேண்டுகோளை ஏற்ற காமாட்சியம்மன் அவனை அழிக்கப் புறப்பட்டார். வங்கிசபுரி வரும் வழியில் பன்றிமலை என்ற வராக மலையில் இறங்கி துர்க்கையை வச்சிரதந்தனுடன் போரிட அனுப்பி வைத்தார். துர்க்கை அங்கிருந்து புறப்பட்டு வங்கிசபுரி வந்து வச்சிரதந்தனுடன் போர் புரிந்தார். கடுமையான போரில் அவனுடைய தலையை துண்டித்தார் துர்க்கை. மீண்டெழுந்து சிங்கத்தலையுடன் நின்றான் வச்சிரதந்தன். அதையும் துண்டித்தார். பின்னர் புலி, கரடி, காட்டெருமை என ஒவ்வொரு தலையுடன் தோன்ற அனைத்தையும் துண்டித்தார் துர்க்கை. எத்தனை முறை தலையை துண்டித்தாலும் மீண்டும் வெவ்வேறு விலங்குகளின் தலையுடன் உயிர் பெற்று வரும் இவனை ஒழிக்க காமாட்சியம்மனாலேயே முடியும் என்ற நோக்குடன் அங்கிருந்து திரும்பினார்.
துர்க்கை தோல்வியுடன் திரும்பியது கண்டு காமாட்சியம்மன் கோபத்துடன் துர்காதேவியையும் அழைத்துக் கொண்டு அங்கிருந்து வங்கிசபுரி வந்தார். வச்சிரதந்தன் ஏவிய ஆயுதங்கள் காமாட்சியம்மனை 3 முறை வலம் வந்து அவனிடமே திரும்பிச் சென்றது. வச்சிரதந்தனும் அந்த அம்மனை வணங்கினான். பின்னர் அம்மனுடன் போரிடத் தொடங்கினான். துர்க்கையுடன் போரிட்டது போல் பல்வேறு தலைகளுக்கு மாறினான். காமாட்சியம்மன் துர்க்கையிடம் வச்சிரதந்தன் தலை துண்டிக்கப்பட்டு தரையில் விழுந்தவுடன் அதை காலால் நசுக்கி அழித்து விடும்படி கூறி வச்சிரதந்தனின் தலையை துண்டித்தார். துர்க்கையும் அந்த தலையை காலால் நசுக்கி அழித்தார். அசுரன் மறுதலை எடுக்க முடியாமல் அழிந்தான். தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். அசுரனது தலையை மிதித்த இடம் தலையாறு எனவும், மூளை சிதறிப்போய் விழுந்த இடம் மூளையாறு எனவும், குலைகாய் ஈரல் விழுந்த இடம் குலையூத்து எனவும், உடல் குறுக்காக விழுந்த இடம் குறுக்குமலை எனவும் பெயர் பெற்றன. இன்றும் இந்த பகுதியில் இந்த பெயர்கள் வழக்கத்தில் உள்ளன. வங்கிசபுரிக்கு அருகில் வேகவதி என்ற ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. இந்த ஆறு மாணிக்கமலைத் தொடரில் இருக்கும் தலையாறு எனுமிடத்தில் மூங்கில் காடுகளுக்கிடையே பாய்கிறது. அசுரனைக் கொன்ற அம்மன் சிறுமி வடிவம் கொண்டு இந்நதி அருகில் தவமிருந்தாள். அசுரனைக் கொன்ற பாவம் அம்மனுக்கு நீங்குவதற்காக சப்த கன்னியர்கள், தேவ கன்னியர்கள், துர்க்கை என அனைவரும் சேர்ந்து 1008 தங்கக் குடங்களில் நீரெடுத்து வாசனைத் திரவியங்களுடன் மஞ்சளும் கலந்து அபிஷேகம் செய்தனர். கன்னித் தெய்வமாய் பொலிவுறும் காமாட்சி அம்மனுக்கு அபிஷேகம் செய்த மஞ்சள் நீர் ஆற்றில் கலந்ததால் வேகவதி ஆறாக இருந்த ஆறு மஞ்சளாறு எனப் பெயர் மாற்றமடைந்தது. அம்மன் தலையாற்றின் மூங்கில் காடுகளில் தவமிருந்த இடத்தில் சிறிய கோவில் கட்டப்பட்டுள்ளது. இது அம்மா மச்சு என்று அழைக்கப்படுகிறது. அசுரன் ஆண்ட வங்கிசபுரிக்கு தலேச்சுரம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இது தெய்வங்களை வழிபடுவதற்காக பாண்டிய மன்னனால் தானமாக அளிக்கப்பட்டதால் தெய்வதானப்பதி என்று அழைக்கப்பெற்றது. பின்னர் இந்த பெயர் மருவி தேவதானம் என்று ஆனது. தற்போது இது தேவதானப்பட்டி என்று ஆகிவிட்டது. அது நாயக்கர்கள் ஆட்சி செய்த காலம். ராஜகம்பள நாயக்கர் சமூகத்தைச் சேர்ந்த பூசாரி நாயக்கர் என்பவரின் தலைமையில் தேவதானப்பட்டி ஜமீன்தார்களால் ஆட்சி செய்யப்பட்டது. என்னைக்கும் போல காலையில அந்த ஜமீனைச் சேர்ந்த மாடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு போனான் முருகு. அவன் மேய்க்க கொண்டு போற மாடுகள்ல ஒரு கன்று ஈன்றாத காராம் பசு மட்டும் அதுங்க போற பாதையிலிருந்து விலகி வேற பாதையில போனது. தினமும் மேய்ச்சலுக்கு போன பிறகு கால்நடைகளை எண்ணி பார்ப்பது அவன் வழக்கம். எப்பவும் எண்ணிக்கையில ஒரு மாடு குறையும். ஆனா பண்ணைக்கு திரும்பும்போது எண்ணிக்கை சரியா இருக்கும். சில காலமாவே புரியாத புதிராயிருந்த அவனுக்கு இன்னைக்கு அதுக்கான விடை கிடைத்தது.
அந்த ஒரு பசு மட்டும் எங்க போகுது? எதுக்கு தனியா போகுது? இதை தெரிஞ்சிக்க ஆர்வம் கொண்ட அவன் அன்னைக்கு அந்த பசுவை பின்தொடர்ந்து போனான். கொஞ்ச தூரம் நடந்து போன அந்த பசு ஒரு மூங்கில் புதருக்குள் போனது. முருகுவும் கொஞ்சம் பக்கத்துல போய் பார்த்தாரு. அவருக்கு மெய் சிலிர்த்தது. கன்று ஈன்றாத அந்த பசு சிறுமி ஒருத்திக்கு பால் தர்றதை பார்த்தான். தேவாம்சம் பொருந்திய அந்த பெண் காக்கும் கன்னி தெய்வமாம் காமாட்சி என்பதை உணர்ந்தான். ஆனாலும் கோடி சூரிய பிரகாசத்துடன் ஒளிப்பிழம்பாய் விளங்கிய அன்னையைக் கண்டதும் அவன் பார்வை பறிபோனது. அவன் ஜமீன்தார்கிட்ட போய் நடந்ததை சொன்னான். அவரால நம்ப முடியல. ஆனாலும் பார்வை இழந்த அவன் சொன்னதை கேட்டு இது தெய்வ குற்றமாக இருக்கும் என்று கருதி அந்த இடத்துல பூஜைகள் செஞ்சாரு. அப்போது அம்மன் அசரீரியாக, இந்த பகுதியில் வச்சிரதந்தன் என்ற அசுரனை அழித்து அமைதிக்காக தவமிருக்கும் என்னை கண்ட மாடு மேய்ப்பவன் என்னுடைய ஒளி தாங்காமல் அவன் கண்களை இழந்தான். இன்னும் ஒரு வாரத்தில் இந்த ஆற்றில் பெருமழை பெய்து வெள்ளம் வரும். அந்த வெள்ளத்தின் மீது மிதந்து வரும் மூங்கில் பெட்டியில் நான் அமர்ந்து வருவேன். ஒரு இடத்தில் மூங்கில் புதர் கொண்டு அணையிட்டு பெட்டியை தடுத்து நிறுத்தி அந்த பெட்டியை எடுத்து வைத்து வழிபட்டால் குருடான உன் மாடு மேய்ப்பவனுக்கு கண்கள் தெரியும். கன்னி தெய்வமான என்னருகில் இல்லறத்தில் இருப்பவர்கள் குடியிருக்கக்கூடாது. நெய் விளக்கு தவிர வேறு விளக்குகளை ஏற்றக்கூடாது. தேங்காயும் பழமும் நைவேத்தியம் செய்தால் போதும், அன்ன நைவேத்தியம் கூடாது என்றும் கூறியது. அம்மனின் வாக்குப்படி மழை பெய்து ஆற்றில் வெள்ளம் வந்தது. ஜமீன்தாரரும் அந்த ஊர் மக்களும் மஞ்சளாற்றின் கரையில் காத்திருந்தனர். ஆற்றில் மூங்கில் பெட்டி ஒன்று மிதந்து வந்தது. பெட்டியைக் கண்டதும் அவர்கள் மூங்கிலில் அணை அமைத்து அந்த பெட்டியை நிறுத்தினர். கண்கள் குருடான மாடு மேய்ப்பவன் அந்த பெட்டியை எடுத்தான். அவன் அந்த பெட்டியை தொட்டவுடன் அவனுக்கு கண்கள் தெரியத் தொடங்கின. காக்கும் தெய்வம் காமாட்சியம்மனின் சக்தியை நேரில் கண்ட மக்கள் பக்தியுடன் வணங்கத் தொடங்கினர். தேங்காய், பழம், சூடம் பத்தி வைத்து அவசர அவசரமாக பூசை செய்தார்கள். தேங்காய் உடைக்காமல் வாழைப்பழம் உரிக்காமல் பூசை செய்த பின்னர்தான் உணர்ந்தார்கள். குட்டி போடாத காரம்பசுவின் பாலருந்திய அம்மன் உடைக்காத தேங்காயும் உரிக்காத வாழைப்பழமும் தான் விரும்புகிறார் என்றும் தெளிவு கொண்டனர். அன்றிலிருந்து அம்மனுக்கு நைவேத்தியம் செய்யப்படும் தேங்காய் உடைக்கப்படுவதில்லை, பழம் உரிக்கப்படுவதில்லை. பூசை செய்த பின்னர்தான் தேங்காய் உடைக்கப்படும். இது வேறு எந்த இந்து சமயக் கோயில்களிலும் இல்லாத ஒன்று. இந்த கோயிலில் அன்ன நைவேத்தியமும் செய்யப்படுவதில்லை. மூங்கிலில் அணையிட்டு நிறுத்தியதால் இந்த அம்மன் மூங்கிலணை காமாட்சி என்று அழைக்கப்படுகிறார். அம்மனின் அருள் வாக்குப்படி பெட்டி எடுத்த இடத்தில் கோயில் கட்டப்பட்டது. காமாட்சி புல்லால் வேயப்பட்ட குச்சு வீட்டுக்குள் அம்மன் பெட்டி வைக்கப்பட்டுள்ளது. கோயில் பூசை செய்யும் பொறுப்பு மலைமேல் குடியிருக்கும் மன்னாடியர்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டது. அவர்களும் பூசை பணிகளை செய்து வந்தனர்.
இப்படியே பல தலைமுறைகள் கடந்தது. பூசாரி நாயக்கர் பரம்பரையில் வந்த கடைசி ஜமீன்தார் மகள் காமக்காள் அம்மன் மேல சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பக்தியோட இருப்பா. எல்லாரும் தூங்குன அப்புறமா எழுந்து அம்மன் மட்டும் தனியா கோவில்ல இருப்பாளே, நம்ம அவளுக்கு துணைக்கு போவோம்னு போய் குச்சி வீட்டுக்கு வெளியில உட்காந்து பேசிட்டு இருப்பா. அவளோட பக்திய மெச்சி அம்மன் அவ கூட பேச ஆரம்பிச்சா. காமக்காள் பருவம் அடைஞ்சா. அவளுக்கு வரன் தேடின ஜமீன் தேவதானப்பட்டியை விட்டு எங்கேயும் போக மனமில்லாத காமக்காளோட பிடிவாதத்தால அதே ஜமீனை சேர்ந்த பொம்மநாயக்கர் என்பவரை திருமணம் செஞ்சு வச்சாங்க. அவங்களுக்கு பொம்முலிங்கசாமி என்ற மகன் பிறந்தான். மகன் பிறந்த கொஞ்ச நாள்லயே கணவரை இழந்தாள் காமக்காள். அவ உடன்கட்டை ஏற அம்மன் அனுமதிக்காததால கோவில்ல அம்மனுக்கு சேவை பண்றதையே முழு வேளையா வச்சிருந்தா. எப்பவும் இரவு மகன் தூங்குன பிறகு அம்மன் கூட பேசுறத வழக்கமா வச்சிருந்தா. அன்னைக்கு ராத்திரி தன்னோட அம்மாவை பின்தொடர்ந்து வந்த பொம்முலிங்கம் குச்சி வீட்டுக்குள்ள இருந்த அம்மனை பார்த்ததால தலை வெடித்துச் சிதறி இறந்தான். தன் ஒரே மகன் தலை வெடித்து இறந்ததைக் கண்ட காமக்காள் அம்மனிடம், எனக்கு இருந்த ஒரு மகனையும் எடுத்துக்கிட்டியே, இனி நான் இறந்த பிறகு எனக்குச் செய்ய வேண்டிய திவச காரியங்களை யார் செய்வார் என வருந்தி கேட்டா. உடனே அம்மன், வருத்தமடையாதே, உன் மகனின் விதி முடிந்தது, அவன் மாண்டான். நீ இறந்த பின் உன் சமுதாயத்தவரைக் கொண்டே உனக்கு திவசமிடச் செய்கிறேன் என்று வாக்களித்தாள். எப்பையும் அதிக ஆன்மீக பற்று உள்ளவர்களைத்தான் தெய்வம் அதிகமா சோதிக்கும். காரணம், அவங்களோட முன்ஜென்ம கர்ம வினைகளை போக்கி மறுஜென்மத்தை நீக்கி அவங்களையும் தெய்வமாக்குறதுக்குத்தான். அதுபோலத்தான் காமக்காலும் தெய்வமானாள். காமக்காள் தை மாத ரத சப்தமியில் மரணமடைந்தாள். அம்மனின் வாக்குப்படி ராஜகம்பள நாயக்கர்கள் திவசமிட்டனர். காமக்காள் மற்றும் அவள் மகன் சமாதிகள் கோவிலிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தை மாத ரத சப்தமியில் கோயிலில் காமக்காள் திவசம் கொடுக்கப்படுகிறது. திவசம் முடிந்த அன்றே கோயிலின் ஆண்டு திருவிழாவிற்கு முகூர்த்த கால் நடப்படுகிறது. அன்றிலிருந்து சில நாட்களில் மன்னாடியாருக்கும் ஜமீன்தாரருக்கும் அவர்களது நிலங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இந்த கருத்து வேறுபாட்டில் கோபம் கொண்ட மன்னாடியார் கோயில் கதவை பூட்டியதுடன், நான் அடைத்த கதவு இனி என்றும் திறக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டுச் சென்றார். அன்றிலிருந்து இன்று வரை பூட்டிய கதவு திறக்கப்படுவதில்லை. காமக்காளின் மகன் இறந்த பிறகு இனி அதுபோல ஒரு சம்பவம் நிகழக்கூடாது என்பதற்காக அந்த கதவு பூட்டப்பட்டதாகவும் தகவல் உண்டு. பிறகு அடைத்த கதவிற்கு முன்பாகத்தான் பூசை செய்யப்பட்டது. தற்போது அந்த அடைத்த கதவின் முன்பாக நாகபீடம் அமைக்கப்பட்டு காமாட்சியம்மனுக்கு வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. கோயிலின் வடக்கு பிரகாரத்தில் ஒரு மேடை அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த மேடையில் இருந்தபடி கோயிலின் குச்சுவீடு கலசம், அதாவது கர்ப்பகிரக கலசத்தை தரிசனம் செய்ய வசதி செய்யப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரியை முதல் தினமாக கொண்டு நடைபெறும் 8 நாட்கள் திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த திருவிழா தேனி மாவட்டத்தில் உள்ள கோயில்களில் கொண்டாடப்படும் திருவிழாக்களில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த 8 நாட்களும் கோயிலுக்கு தனி பேருந்து வசதிகள் செய்யப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் ஆடித்திங்கள் முதல் 3 நாட்கள் ஆடிப்பள்ளையத் திருவிழா நடைபெறுகிறது. இவ்விழாவில் ராஜகம்பளத்து நாயக்கர் சமுதாயத்தின் தேவராட்டம் நிகழ்வு சிறப்பாக இருக்கும். இது தவிர சித்திரை வருடப் பிறப்பு, விஜயதசமி, கார்த்திகை திருநாள், தைப்பொங்கல் போன்ற பிற விழா காலங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. பிற நாட்களில் இந்த கோயிலில் தினசரி பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. கோயிலில் விளக்குக்காக பக்தர்களிடம் காணிக்கையாக பெறப்படும் நெய் இங்குள்ள மண்பானைகளில் ஊற்றி வைக்கப்படுகின்றன. இந்த நெய்க்கு ஈ, எறும்பு, வண்டு என்று எதுவும் வருவதுமில்லை, மொய்ப்பதும் இல்லை. திருவிழா காலத்தில் கோயிலில் அம்மனுக்கு காணிக்கையாகச் செலுத்தப்படும் நெய் சேகரிப்புக்காக சுமார் 50 மண்பானைகள் வைக்கப்படுகின்றன. இவையனைத்தும் 8 நாட்கள் திருவிழாவில் நிரம்பிவிடுகின்றன. தேவதானப்பட்டியைச் சுற்றிலும் உள்ள சில கோயில்களுக்கு இங்கிருந்து நெய் மற்றும் நைவேத்தியப் பொருட்கள் தொடர்ந்து அளிக்கப்பட்டு வருகின்றன. வருடத்திற்கு ஒருமுறை அம்பாளின் அனுமதி பெற்று கோயிலின் குச்சு வீடு வேயப்படுகிறது. கலசத்திற்கு கூரை வேயப்படும் போது ராஜகம்பள சமூகத்தினர் தங்கள் கண்களை துணியால் கட்டிக்கொண்டுதான் காமாட்சி புல்லால் கூரை வேய்கின்றனர். காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயில் போன்றே இங்கும் பூசை மண்டபத்தின் முன்பு கவுளி சின்னம், அதாவது பல்லியின் சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. இங்கும் கவுளி குறிகேட்டல் முக்கியமான ஒன்றாக உள்ளது. தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் அருகிலுள்ள தேவதானப்பட்டி எனும் ஊரிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த மூங்கிலணை காமாட்சியம்மன் கோயில் அமைந்துள்ளது. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் இந்த கோயிலுக்கு பேருந்தில் செல்ல விரும்புபவர்கள் திண்டுக்கல்லில் இருந்து தேனி செல்லும் வழித்தடத்தில் வத்தலக்குண்டுக்கு அடுத்து தேவதானப்பட்டி எனும் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கிக் கொள்ளலாம். இதுபோல மதுரையிலிருந்து பெரியகுளம் செல்லும் வழித்தடத்தில் தேவதானப்பட்டியில் இறங்கிக் கொள்ளலாம். ரயிலில் பயணிப்பவர்கள் திண்டுக்கல் வந்து அதன் பிறகு தேவதானப்பட்டியை அடையலாம். பகைவர்களை வெல்லும் சக்தியையும் திருமண வரம், குழந்தை வரம், தொழில் வளர்ச்சி அல்லாது மன அமைதியையும் அம்பாள் தருகிறாள். புதிய காரியங்களை தொடங்க கவுளி குறிகேட்டல் நடைபெறுகிறது. இதுவரை இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் அந்த மூங்கிலணை காமாட்சி அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கவும் நோய் நொடி விலகி அனைவரின் வாழ்வும் மேம்படவும் வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய தெய்வங்களோட நாட்டுப்புற கதைகளை அல்லது நம் பண்டைய கோவில்களின் தலபுராணங்களை சினிமேட்டிக் ஸ்டோரியா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க.
இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை பிரஸ் பண்ணி உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு மோனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.